இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் இருக்கிறது இப்போ திருநின்றவூர். திருநின்றவூர்லேருந்து திருப்பத்தூருக்கு பொதுவாக எவ்வளோ மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? எங்கள் வீட்டில் ஒரு சாமி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 ஹவர்ஸ் தான் ஆகும். 2 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூர் போயிடலாம். நம்ம தேனிலேருந்து திண்டுக்கலுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும்னா 2 ஹவர்ஸ் ஆகும். ஜஸ்ட்டு அவ்வளோதான் ஆகும்னு சொல்லிட்டு எங்களை ஒரு சாமி கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் திருநின்றவூர்லேருந்து இது பார்த்திங்கன்னா பூந்தமல்லி. பூந்தமல்லிக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் வந்து அங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அதனால் இங்கே வந்து திருப்பத்தூர் பஸ் கிடைக்கல.
வேணாம் வேணாம்,
வேலூர் பஸ்ஸில் தாங்க ஏறி வந்தோம். இங்கே வந்து ஒரு டீ சாப்பிட்றதுக்காக நின்றுட்டோம்.
நான் வருவேன்.
கீழே இந்த
நீ டீ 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 குடி.
இந்த மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நாங்கள் காலைல உப்புமா பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா சம்பா ரவையில் வந்து உப்புமா பண்ணியிருந்தோம். அதெல்லாம் எவ்வளோ நல்ல இது பார்த்திங்கன்னா அதெல்லாம் விட்டு போட்டு இங்கே வந்து நான் தயிர் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அட்டம் பிடிச்சி உட்காந்துருக்காங்க. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் டைம்லலாம் எங்கேயும் உட்காந்து சாப்பிட மாட்டேங்க. ஒரு டீ சாப்பிடுவேன் அவ்வளோதான். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பசி. அன்றைக்கி வேறு வழி இல்லாமல் உட்காந்து பாப்பா வந்து தயிர் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நானும் பக்கத்தில் உட்காந்து சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. நான் லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன்.
சினிமாட்டிக்.
எங்க திருப்பத்தூர் 2 மணி நேரம் இருக்குன்னு சொன்ன மூஞ்சியை காட்டு கொஞ்சம்.
அந்த பக்கம் வந்தால் தான் நான் காமிக்க முடியும், இந்த பக்கம் காமிக்க முடியாது.
இல்ல இல்ல நான் சொல்றேன், உண்மையிலே திருப்பத்தூர் சென்னையில இருந்து, சென்னை இல்ல, நம்ம எந்த ஒரு பூந்தமல்லியில இருந்து வந்திருக்கோம்.
ஆமாம்,
பூந்தமல்லியில இருந்து திருப்பத்தூருக்கு எவ்வளவு நேரம்?
5 hours.
யார் சொன்னார் 2 மணி நேரம் சொல்லிட்டு?
ஆமாம், ஏய் நான் டாக்டர் அவர் தான் சொன்னார் ஃபர்ஸ்ட்டு 2 ஹவர்ஸில் நீங்கள் வந்துடலாம் அப்படின்னு.
2 மணி நேரம் நீ தானே சொன்ன. டாக்டரா?
வேலூர் பஸ்ஸில் ஏறி வேலூரில் வந்து இறங்கியாச்சு.
மனுஷன் பாவம், அந்த மனுஷன்
ஆனால் திருப்பத்தூர் இங்கே கிடையாதான். இங்கேருந்து இன்னும் 2 ஹவர்ஸ் போகணும்னு சொல்லிட்டாங்க.
நானும் வர சொன்னேன், அவரே வந்து கேட்டாரு. சரி வர வரையா வேணான்னு சொல்லுவேனே.
ஆனால் நாங்கள் இங்கே வேலூரில் இறங்கி சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, என்னன்னு பாருங்கள்.
ஆ,
அட மூஞ்சியை காட்ட விடுறி. போதுப்பா.
இவங்க தான் ஜான்சி ராணி, பார்த்துக்குங்க. பஸ்ஸில் ஒருத்தவங்களை அடிக்க போயிட்டாங்க.
பஸ்ல நேரம் அவன் அடிச்சிருப்பான், அவனுக்கு கை காலம் ஒடிச்சு விட்டுருப்பான் அவனையெல்லாம். அவன் மொபைல் போன் போன் இப்படி இப்படி பண்ணிட்டு போன் பேசுறான். கட் பண்ணிக்கோ.
பஸ்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பிரச்சனைங்க. என் கூட வந்து இத்தனைக்கும் அப்பா அம்மா எல்லாருமே என் கூட தான் இருக்காங்க. ஒருத்தர் ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தார். அவர் நீட்டாக வந்து என்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக ஷியோராக எடுத்துகிட்டு போகலாங்க வாங்க, நானே வாங்கி செல்ஃபி எடுத்து கொடுத்துருப்பேன். அவர் என்ன நினச்சாருன்னா ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் நான் திரும்புகிற பக்கம்லாம் எடுத்து எடுத்து வச்சுருந்தாரு. அதை நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அங்கே ஒரு பிரச்சனையே ஆயிடுச்சுங்க. சொல்லப்போனால் பஸ்ஸில் வந்து எல்லோரும் கேட்டாங்க, ஒரு சில பேர் கேட்கல. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்க ஓகே, அதை ஏன் நீங்கள் அது எதுக்கு தெரியாமல் ஏன் எடுக்கணும்? அதுதான் அது வந்து எனக்கு தப்புன்னு பட்டுச்சு. நான் அதை கேட்டுட்டேன்.
இந்த ஹோட்டல்லையும் பார்த்திங்கன்னா இதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து வேலூர் சரவணா பவன் ஹோட்டல் தான். சாப்பாடு உண்மையில் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது உண்மையிலே நாங்கள் மன திருப்தியாக தான் போனோம். இருந்தாலும் இங்கே வேலை செய்கிறவங்க சிலர் பார்த்திங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து நான் வெளியே வரும்போது கேஷியர்கிட்ட வந்து அமௌண்ட்டு கொடுக்க வரேன். அங்கே ஒருத்தர் வந்து கிட்ட நின்றுட்டு கண்ணு காட்டினார். கண் அப்படி செய்ய காட்டும்போது நான் பார்த்துட்டேன். என்னன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப நான் வெளியே வந்து நான் நிற்கிறேன். பாப்பா வந்து 1 ருபி காயின் போட்டு வெயிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தா.
தொ, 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 தொ.
வேற ஒரு ஹோட்டல் வந்துட்டேன்.
ஆமா,
எங்கப்பா?
சாதா போயிட்டு
சாதா ஹோட்டல் அப்ப இது
இது சரவணா பவன் ஹோட்டல்.
சரவண பவன்.
சாதா ஹோட்டல்.
சாதா ஹோட்டல்லாம் அடி ஓடுற ஐயா இருக்கு.
ஏ டைம் ஆகுது, என்ன
பசிக்குது.
பசிக்கு தான் செய்யும். என்ன வேணும் போயிட்டு ஆர்டர் பண்ணி டக்குன்னு சாப்பிட்டு வா.
நான் பார்த்துக்கிட்டு நின்றுட்டுருக்கேன். என்னை பார்க்குறாரு, மொபைல் பார்க்குறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சிரிக்கிறாரு. அந்த நான் பார்க்குறேன், அப்படி திரும்பிக்கிறாங்க, அப்படி கண்ணை மட்டும் இப்படி திருப்புறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. அது எதுக்குங்க இந்த மாதிரி ஒரு கமெண்ட் அடிக்கணும்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணை வச்சு ஏங்க இவ்வளோ தூரம் கமெண்ட் அடிக்கிறீங்க? அதுக்கு நீ நேராக வந்து தைரியமாக வந்து என்கிட்ட பேசேன், நானும் அங்கே நான் பேசுவேன்ல. அந்த ஒரு கோவம் தான். வேலூரில் சாப்பிட்ட கையோடு பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர் பஸ் பிடிச்சி நம்ம போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போது செம்ம கூட்டம் அந்த பஸ்ஸில் வந்து. எதுக்காக திருப்பத்தூர் போகிறேன் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Please subscribe பண்ணுங்கள். பாய்.